விளம்பர திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் மூச்சடைக்க மனக்குமுறலை வெளிப்படுத்திய உடன்பிறப்பின் காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. கோவை திமுகவில் நடப்பது என்ன, உடன்பிறப்புகள் பொங்குவது ஏன் என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அமைச்சர் பதவியை பறித்திருந்தாலும் கோவை, கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களின் மண்டல பொறுப்பாளர் என்ற பதவியை செந்தில் பாலாஜிக்கு விளம்பர திமுக தலைமை கொடுத்துள்ளது. இதனால் கொங்கு மண்டலத்தில் தான் வைத்ததுதான் சட்டம் என்பது போல் உடன்பிறப்புகளை ஆட்டி படைத்து வருகிறார் செந்தில் பாலாஜி. பழைய உடன்பிறப்புகளை வெளியேற்றிவிட்டு தனது ஆதரவாளர்களுக்கே அனைத்து பொறுப்புகளையும் வழங்குவதால் செந்தில் பாலாஜி மீது உடன்பிறப்புகள் கடும் கோபத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. அவ்வாறு செந்தில் பாலாஜியின் தில்லாலங்கடி ஆட்டத்தால் கோவை மாவட்டம் காரமடை திமுக நகர செயலாளராக இருந்த வெங்கடேசனின் பதவி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பறிக்கப்பட்டிருக்கிறது. காரமடை நகராட்சி தலைவராக பதவி வகித்து வரும் தனது மனைவி உஷா மூலம் பல்வேறு முறைகேடுகளில் வெங்கடேசன் ஈடுபட்டதாக செந்தில் பாலாஜி கூறியதன் பேரிலேயே பதவி பறிப்பு நடந்ததாக கூறப்படுகிறது. மேலும் தனது நெருங்கிய ஆதரவாளரும் நகரமன்ற உறுப்பினருமான குரு பிரசாத் என்பவரை காரமடையின் புதிய நகர செயலாளராக அறிவிக்க செய்துள்ளார் செந்தில் பாலாஜி. இந்த நிலையில் முன்னாள் நகர செயலாளரான வெங்கடேசனிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார் விளம்பர திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்போது தன் மீது சுமத்தப்பட்ட பொய் புகாரிலேயே தனது பதவி பறிக்கப்பட்டதாகவும் இது அனைத்தும் செந்தில் பாலாஜி மற்றும் மாவட்ட செயலாளருக்கு தெரிந்தே நடந்ததாகவும் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் மனம் குமுறினார் வெங்கடேஷ்.
நீங்கள் நேருக்கு நேரம் என்னங்க தலைவரே?
தெரியுங்களா இல்லையா சார்? செந்தில் பாலாஜி தெரியுமா தெரியாதா?
எல்லாம் அவருக்கு அண்ணனுக்கு நல்லா தெரியுங்க. மாவட்ட செயலாளர் தான் ரொம்ப தொந்தரவுல. இங்கே எல்லாம் சூப்பராக இருக்குங்க தலைவரே, எல்லாமே. சத்தியமாக சொல்கிறேன், நான் தான் சொல்கிறேன், அன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்கிறப்ப சொல்கிறேன், ரொம்ப
சரி, இன்னும் பதினஞ்சாயிரம் இது சேர்க்க வேண்டியிருக்கு படிக்கணும்.
இப்போ மேக்ஸிமம் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கொண்டு வந்துட்டாங்க தலைவரே, ஓரளவுக்கு வந்தாச்சு.
பாருங்க, புதுசாக வச்சக்கூடாது.
அல்ல எனக்கு தெரியும் தலைவர், என்ன எனக்கு நீங்கள் தான் தலைவர், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதான் எங்கள் எனக்கு நீங்கள் தான் வேணும் தலைவர் எனக்கு.
சரிப்பா.
ஆனால் இது கொஞ்சம் நான் கொஞ்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. பாஞ்சு வருஷமாக இருக்கும், இன்னும் நிறைய செஞ்சுட்டு இருக்கோம், எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்கு தலைவர். எல்லா டீம்லேயும் கேட்டு பாருங்க தலைவர், நம்மகிட்ட ஒரு க கடுகளோட குறை கூட கிடையாது தலைவர். என் மேலே அபாண்டமானு சொல்லி இப்போ அநியாயமாக மாற்றிருக்காங்க தலைவர் என்னால்.
தற்போது நகர செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள குரு பிரசாத் பாஜகவின் தீவிர ஆதரவாளர் என்றும் அவரை நிர்வாகிகளுக்கு பிடிக்கவில்லை என்றும் அவரை மாற்றுங்கள் தலைவரே எனவும் ஸ்டாலினிடம் புலம்புகிறார் வெங்கடேஷ்.
நீங்கள் நம்ம தான் தலைவர் ஆட்சிக்கு வரப்போகிறோம் தலைவரை. காரமடை மட்டும் கொஞ்சம் காப்பாற்றுங்க தலைவரை. வேலைக்காக பிஜேபி பையன் தலைவரை, அவனை தவறானவனை போட்டு எல்லாம் நொந்து போய் கிடக்குறாங்க தலைவரை. எனக்கு இல்லாட்டி பரவாயில்ல, உங்களுக்கு ஆள் கடையில் நான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன் தலைவரை. ஆனால் தயவு செஞ்சு அவனை மட்டும் மாற்றி வேறு யாராவது ஒருத்தர் போட்டாலும் பரவாயில்ல தலைவர். என் மேலே ஒரு கடுகளவு குற்றச்சாட்டு சொல்ல சொல்லுங்க தலைவரை.
கொஞ்சம் பாருங்க தலைவரை, ப்ளீஸ் தலைவரே. நீங்கள் நம்ம தான் ஜெயிக்கிறோங்க தலைவர், தைரியம் நான் சொல்கிறேங்க தலைவர், உயிரை கொடுது நாங்கள் இருக்கோங்க தலைவர். நீங்கள் உடம்ப மட்டும் பாருங்க தலைவர், ப்ளீஸ். நீங்கள் மட்டும் ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும் தலைவர். நீங்களும் சின்னவரும் ரொம்ப சந்தோஷம் தலைவர் உங்கள்கிட்ட பேசுறது.
கோவை திமுகவில் செந்தில் பாலாஜியின் ஆதிக்கத்தால் முன்னாள் மாவட்ட செயலாளர் கார்த்திக் மற்றும் முன்னாள் மேயர் கல்பனா ஆகியோரின் பதவி காலியான நிலையில் தற்போது வெங்கடேசனின் காரமடை நகர செயலாளர் பதவியும் பறிபோயுள்ளது. கோவை மாவட்ட பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி பதவியேற்ற பிறகு உண்மையான திமுகவினர் பதவியை இழந்து வருவதாக உடன்பிறப்புகள் ஆதங்கம் தெரிவித்து வருகின்றனர்.